ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோட் படத்தை பார்த்துட்டு டைரக்டர் Venkat Prabhu அவர்களுக்கு நம்ம Thala Ajith சார் விஷ் பண்ணியிருக்காரு. ஃபோனில் கூப்பிட்டு டேய் படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள்டா அப்படின்னு சொல்லி செம என்கரேஜ் பண்ணியிருக்காரு Venkat Prabhu அவர்களை. அண்ட் ஆல்ரெடி Venkat Prabhu அவர்கள் அசர்பைசான்ல விடாமுயற்சி ஷூட்டிங் நடக்கிறப்ப நம்ம அஜித் சாரை மீட் பண்ணாரு. அந்த போட்டோ கூட செம வைரலாக போயிட்டு இருந்தது. அப்போ நிறைய பேர் என்ன கெஸ் பண்ணாங்கன்னா, கோட் படத்தில் நம்ம Thala Ajith sir cameo role பண்ண போறாரு, அப்படி பண்ணலைனாலும் ஜஸ்ட் ஃபோன் கால் மூலமா பேசுவாரு, அது படத்துல ஒரு பெரிய இம்பாக்டா இருக்கும், படத்துல செம மாஸ் மொமெண்டா இருக்கும், இந்த சீக்கிரட்டை சீக்கிரமே ரிவீல் பண்ணுவாரு Venkat Prabhu அவர்கள் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் the code படத்தோட ப்ரமோஷன்ல Venkat Prabhu அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படத்துல Thala Ajith சார் ரெஃபரன்ஸ் இருக்கும், Thala Ajith சார் பத்தி ஒரு டயலாக் வரும், அப்ப அந்த மொமெண்ட் செம மாசா இருக்கும் அப்படின்ற மாதிரி செம்மையா ஹைப் ஏத்தி விட்டாரு. அது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம நம்ம தல ரசிகர்களுக்கும் அது செம்ம வெயிட்டிங்கா இருந்தது. அதே போல படத்துல கிளைமேக்ஸ்ல அந்த சீன் வர்றப்ப செம மாஸ் மொமெண்டா இருந்தது. எல்லாருமே அந்த மொமெண்ட்டுக்கு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. Venkat Prabhu அவர்கள் ஒரு செம மாஸ் மொமெண்டா சர்ப்ரைஸா கொடுத்திருந்தாரு. அண்ட் இப்ப நம்ம Thala Ajith சாரும் Venkat Prabhu அவர்களுக்கு விஷ் பண்ணிருக்காரு. அண்ட் Thala Ajith சார் Venkat Prabhu அவர்களை மீட் பண்ணப்ப Venkat Prabhu அவர்கள் கோட் படத்தோட மட்ட சாங்க போட்டு காட்டியிருக்காரு. அப்ப Thala Ajith சார் அந்த பாட்டை கேட்டு செம்மையா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு குட் பேட் அக்லி படத்தோட ஒரு சாங்கை காட்டியிருக்காரு. அதை கேட்டுட்டு Venkat Prabhu அவர்கள் செம்மையா மிரண்டுட்டாரு. செம மாசா இருக்கு சார், இந்த சாங் வேற லெவலா இருக்கு சார் அப்படின்னு குட் பேட் அக்லி சாங்கை செம்மையா என்ஜாய் பண்ணி கேட்டிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோட் படத்தோட டைரக்டர் Venkat Prabhu அவர்களுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிருக்காரு நம்ம Thala Ajith சார். அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.